Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம காரசாரமான ஒரு நண்டு மசால் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு நல்ல பெரிய கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 5 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு இதில் சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கு நடுவில் ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளியை நம்ம கட் பண்ணி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்திருக்கோம். அந்த பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டும். இதில் மசாலா பொருட்களை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா பொருட்களோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே 1 கிலோ அளவு உள்ள நண்டை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதோடு சேர்த்துக்கலாம். நண்டு மேலே எல்லா மசாலாவும் ஈவனாக படர்ற மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கலாம். நண்டு மசாலாக்கு தேவையான உப்பை இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா எலுமிச்சப்பழ அளவு உள்ள புளியை எடுத்து அதை கரைச்சி அந்த புளி தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு ஒரு கொதி வந்தோன்னே ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதாங்க, சூப்பரான நல்லா ஸ்பைசியான டேஸ்டான நண்டு மசால் ரெடி ஆயிடுச்சு. மழை டைம்லேயும் சளி பிடிச்சிருக்கு அந்த மாதிரி டைம்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நண்டு மசாலா செஞ்சு சாப்பிட்லாம். நண்டு பாடி ஹீட்டை வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ வெயில் காலத்தில் இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you all.